குணா ஒரே பிடித்துங்க குணா. வீரர் ரெடியா? விதிமுறைகளை பின்பற்றி விளையாடணும்.
விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்கனே. வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க.
20 நிமிடம் விழா கமிட்டியோட ஒத்துழைப்போடு கால் மூட்டுதல் இல்லை. மாட்டோட அடையாளத்தை பிடிச்சிடக்கூடாது, வடத்தை பிடிச்சிடக்கூடாது, ரெண்டு பேரும் வாழை பிடிச்சிடக்கூடாது, முன்னால உட்காந்துடக்கூடாது.
ஓகே ஓகே கேருவாங்கண்ணே.
சரி சரி. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் அகரம் அய்யனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த ஹாலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் மாவீரன் விக்கி நினைவாக பாகை வால்கோட்டை நாடு கண்ணன் தேவர் நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யாரென்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. ஆற்றல் மிக்க காளையா இல்லை அறிவு மிக்க வீரர்களா? ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனுடைய மார்தட்டி செல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு வீரட்டம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த பொட்டக்கோட்டை மண்ணிலே காலையும் சிலுசிலிக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிலு சிலிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா.
மூத்தோர் முன்னிற்க.
இளையோர் கை கோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கும் வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அத்துணை ஜல்லிக்கட்டு கலா சொந்தங்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் வட்டம் பொட்டக்கோட்டையில் அருள் பார்த்துக் கொண்டிருக்கின்ற சின்ன வெள்ளூரணி முனீஸ்வரர் ஆலய உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம்
நயினார் கோவில் ஒன்றியம்
அகரம் அய்யனார் கோவில் காளை
மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அக்காலை அடக்கிய தீர்வமன இக்கால வீரர்கள்
மாவீரன் விக்கி நினைவாக பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி கண்ணன் தேவர் நினைவு குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
இல்லை அறிவுமிக்க 9 வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
நாளைய வரலாறு. இல்லை காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
இல்லை பலவிலில் ஓட்டமா என
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு வீரட்டம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்கின்றது.
இந்த பொட்டக்கோட்டை மண்ணிலே காலையும் சில்சிலிக்கின்றது.
சில்லு சில்லிருக்கின்ற ஒரு காளையா
இல்லை துடி துடிக்கின்ற 9 வீரர்களா?
யார் என்று ஓட்டிந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
இல்லை துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா? இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
இல்லை பலவிழி ஓட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பை நேற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற பொட்டக்கோட்டை பனிக்கோட்டைக்கு வினோத் குடும்பத்தார்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை ஓற்றி போலாரம் சுட்டப்படுகிறார்கள்.
எல்லாம் அமைதியா இருக்க, எல்லாம் ஜோரா சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
சிறப்பா கொலவை போடுற பெண்களுக்கு பிப்ரவரி மாசம் 31ஆம் தேதி அன்னை சுதாகரன் சார்பாக அறப்பவன் மோதிரம் வழங்கப்படும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
எனக்கு தெரிஞ்சு நைட்டு சாப்பாடு கிடையாதுன்னு நினைக்கிறேன் சுதாரணை வீட்டுல. ஆமா, சாப்பாடு இருக்காது, அதாச்சு பார்த்துட்டே இருக்கு. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் அகரம் அய்யனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் மாவீரன் விக்கி நினைவாக பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி கண்ணன் தேவர் நினைவு குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா
சிறப்பு மிக்க 9 வீரர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
விஜய் டிவியில் கலக்க போவது யாரு,
இந்த பொட்டக்கோட்டை மண்ணிலே வெல்ல போவது யாரு?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை உறவே நடுவ
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அலை.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா? உங்கள்
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சேது சீமையின் அடையாளம் PSR WhatsApp குரூப்பின் கேடி காலை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றதா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அகரம் அய்யனார் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாவீரன் விக்கி நினைவாக
பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி கண்ணன் தேவர் நினைவு குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க வாப்பா போட்டினா இதுலயா வட்டே எல்லாம் அமைதியா இருக்க, எல்லாம் ஜோரா சீட்டடியில் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்து கிறிஸ்தவ மதத்திலே கல்வி கற்று தனது சொத்துக்களை எல்லாம் அந்த 36 கிராம பொதுமக்களுக்கு தாரமாய்த்து கொடுத்த பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம்
அகரம் அய்யனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியருக்கு பெருமை சேர்த்திட, வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி கண்ணன் தேவர் நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக PSR WhatsApp குரூப்பின் இரும்பு தூண், பழம்பெரும் மெக்கானிக், பழம்பெரும் பைனான்சியர், தொழிலதிபர் பில்டப் பிரபு சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
இல்லை பலவெளில் ஓட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு வீரட்டம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த பொட்ட ஓட்டை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றன.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தம்பி அவர் காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, சப்ஸ்டியூட் கூட இறங்கிக்கலாம். அவர் காயம்னா கூட்டிட்டு போங்க, காயம்னா கூட்டிட்டு போயிருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அகரம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை பாகை நேரி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சப்ஸ்டியூட் அவர் தம்பி அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு சப்ஸ்டியூட் ஒரு ஆள் இறங்கிக்கங்க. அவரை உட்கார வச்சிருங்க, அவரை உட்கார வச்சிருங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிட ஆட்டம். எங்க எல்லாம் அமைதியா இருக்க, ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கமருந்து
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன்னமையிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட்ட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த பொட்டக்கோட்டை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒரு காளையா,
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இருவிழி ஆட்டமா
பலவெளி ஓட்டாமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
எங்க பாப்பா ஜோரா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கமருந்து
அடுத்த மாடு வாடிவாசல்கிட்ட வந்துருச்சு. அடுத்த வீரர்கள் வந்துட்டாங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கமருந்து
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட்ட மஞ்சு வீரட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் பார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
புண்ணிய பூமியாம் பொட்டக்கோட்டை மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
நயினார் கோவில் ஒன்றிய மகரம் ஐயனார் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாவீரன் விக்கி நினைவாக சிவகங்கை மாவட்டம்
தம்பி வெள்ளை சட்டை அந்த சப்சூடு கீழே உட்காந்துருங்க அப்படியே.
பாகை வாய்க்கோட்டை நாடு கண்ணன் தேவர் நினைவு குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
நாளைய வரலாறு காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி ஓட்டமா என பொறுத்து அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
அகரம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
பாகை வாய்க்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
பாக நேருக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
தம்பி முன்னால் பின்னால் உட்கார்ந்து எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே சப்ஸ்டியூட் உட்காந்துருங்கண்ணே.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா காலையர்களா, காலையா காலையர்களா.
அண்ணே சப்ஸ்டியூட் கீழே உட்காருங்கண்ணே.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. சேஃப்டியா இருங்க தம்பி. சிறப்பான ஆட்டம். 18 நிமிடம் 44 வினாடிகள்.
ஒருவருக்கு இருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல. உண்மையிலே சிறப்பான ஒரு சுற்று.
தம்பி பாகனேரி டீம் கேப்டன் மட்டும் வாங்க ஒரு ஆளு. ஏ கிரி இங்க வா.